வீடை நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் மூலம் வந்து நிறைய காசு வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ இதில் கீழே போனோம்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற ஃபுல் வாஷ்ரூம் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது, பெரிய ஹோல் இருக்குது. இந்த படி இந்த இருந்தால் சில இடங்களுக்கு போனீங்கன்னா படியெல்லாம் சின்னதாக இருக்கும் கொள்ளும். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கார்பெட்டெல்லாம் இந்த கார்பெட்டெல்லாம் மக்கள் நடந்த மாதிரியே இல்லை.
படி நல்ல ஒரு நடந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக புதுசு மாதிரியே இருக்கு.
பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லு புதுசாக அப்படி அதுதான் அப்படி இருக்காருன்னு சொல்லி நம்ம
நல்ல நீட்டாக பாவிச்சிருக்கணும் என்ன, இப்படி தான் வீடை வச்சிருக்கோம். அதோட எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகான வீடுகள் என்ன சுற்றி இருக்கிற எல்லாமே புது வீடு என்ன.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே புது வீடுகள்.
அப்படி பார்த்து ஒன்றைக்க கண் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அப்படியான வர்ணம் தான் போட்டிருக்கணும். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் கிங்ஸ்டன் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். canada வுக்கு வந்ததுக்கே பெஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதோட எங்களோட ஓமம்பில்ல இருந்து 1.5 மணித்தியால ஓட்டத்தில் பயணம் செய்து 1.5 மணித்தியாலம் காரில் பயணம் செய்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காக நீங்கள் வந்தாங்கன்னு சொன்னால் ஒரு வீடை வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். அதாவது வந்து இந்த canada ல இருந்து இந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கு வந்து இந்த வீடை நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் மூலம் வந்து நிறைய காசு வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நீங்கள் ஸ்காப்ரோ இருந்தாலும் சரி, டொரண்டோ இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து இந்த வீட்டை நீங்கள் வாடகை கொடுத்து நல்ல மணி மேக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் வீட்டின் விலை வந்து அவ்வளவு விலை குறைவாக இருக்குது. வீடியோ வந்து முழுமையாக பார்த்த பின்பு நீங்கள் கால் பண்ணுறேன்னு சொன்னால் அந்த நான் கால் பண்ணலாம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனல் யார் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து கிங்ஸ்டன்லாம் நிற்கிறோம். இந்த இடத்தை சுற்றி இருக்கிற இந்த வீடுகளோட வடிவை பாருங்க. எந்த வீடு விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த 338 இந்த இலக்கமுடைய வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு வீடு. யார் இதை விற்கிறேன்னு சொன்னால் ராஜா தர்மலிங்கம் அண்ணா தான் விற்க போகிறார். அண்ணா வந்து இடத்துல நிற்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இந்த வீட்டை பற்றி சின்ன ஒரு அறிமுகத்தை சொல்லிவிட்டு நாங்கள் வீட்டை சுற்றி பார்ப்போம்.
வாங்க. இந்த வீடு வந்து கிங்ஸ்டன் அந்த இடத்துல இருக்குது. 338 பெக்தோன் டிரைவ்.
ஓகே.
என்னுடைய அட்ரஸ் எல்லாம் கீழே போட்டு விடுவேன்னு வந்து பாருங்கள்.
ம்
இது இப்போ ஒரு less than 1 year old house. வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குது எல்லாம். ஓனர்ஸ் மட்டும்தான் இருந்தவ.
எல்லாமே பிராண்ட். இது கிட்டத்தட்ட இப்போ இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம்?
Less than 1 year, less than 1 இயரில் இருக்குது.
1 year என்ன?
உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும்தான் இருந்தவ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும். அது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாகவே அப்படியே இருக்குது. புதுசாக இருந்தவண்டே சொல்ல மாட்டீங்க,
யா, வீடு வந்து ஒரு புதுசாக கட்டி ஒரு பில்டர் கொடுப்பாரா இருந்தால் அது எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்குன்னு நாங்களே பார்த்து வந்து ஷாக் ஆகிட்டோம்.
அப்படியே இருக்குது.
என்ன இப்படி அழகாக இருக்குண்டு.
சாக்கா இவ்வளோ க்ளீனாக இருக்குது, அழகாக இருக்குது.
சீரியஸ்லி உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. 338ஆம் நம்பர் வீடு.
யா,
ராஜா தர்மலிங்கம் அண்ணாவே நாடுங்களேன் என்ன.
வாங்கோ. ராஜா தர்மலிங்கம் ஃபோன் நம்பர் என்ன கொடுக்குறேன் கீழே 647-833-4998 நம்பர்.
யா
தம்பி விடுவார் நம்பரை. உள்ளுக்கு போய் பார்ப்போம் வீட்டை.
யா
வாங்கோ.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். வந்த உடனே பாருங்க இன்னொரு அழகாக இருக்குன்ட்டு.
உண்மையிலே வந்து நல்ல ஒரு அழகான ஒரு வீடு. யாராவது நீங்கள் வாங்க போறீங்கன்னு சொன்னால் அண்ணாவை நாடுங்கள்.
வந்தோடனே வாங்கோ. வந்து பார்த்தீங்கன்னா வர முதலே இஞ்சால வாஷ்ரூம் இருக்குது. இஞ்சால பாருங்க, வாஷர் ட்ரையர், கராச்சிக்கு போகிற வழி
ட்ரையர், வாஷிங் machine. இதை திறந்தோம்னு சொன்னால் கராஜுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு என்டர் பண்ணோடனே இது வாஷிங் மிஷின் ஏரியா என்ன.
அப்படியே வந்து வாஷிங் மிஷின் ஏரியா இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் இப்படி இருக்குது.
அப்படியே நாங்கள் முன்னுக்கு போனோம்னு சொன்னால் ஓப்பன் கிச்சன்.
வந்து பாருங்கள்.
அதோட என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நல்ல ஒரு சீனரி ஒன்று இருக்கு என்ன.
பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ லாட்டுன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாட் ஒன்று இருக்கும்.
சம்மர் டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும் என்ன.
நல்ல வாட்டர் ஃபோக்ஸ் எல்லாம் வரும்.
யா பாருங்க.
நிறைய நிறைய ஐடியாக்கள் இதில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேபர்ஹுட் எல்லாம் தரமான நேபர்ஹுட் சொல்லியிருக்கணும்.
யா
எல்லாம் நியூ கமர்ஸ், நியூ பீப்புள் எல்லாம் இருக்குது. இது இங்கே இருந்து பாருங்கள் தம்பி, எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள்.
என்ன அதோட இந்த இடத்துல இருந்து இந்த வியூவை பாருங்கோ, என்ன ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கு பாருங்க.
வந்து
என்ன ஒரு அமைப்பாக இருக்கு. நல்ல ஓப்பன் கிச்சன், அப்படியே நல்ல விட்டு வீதியான படி என்ன.
எவ்வளோ பெரிய இந்த படியின் அழகாக பாருங்கள், எவ்வளோ அகலமான படியாகும். அப்படியே மேலே போனீங்கன்னு சொல்லி சொன்னால் ரூமுகளை பாருங்கள், 4 பெட்ரூமோடு இருக்குது. ஒவ்வொரு ஒரு ரூமாக காட்டுங்க தம்பி.
யா
வாஷ்ரூமை பாருங்கள், ஃபுல் வாஷ்ரூம் எல்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த படி இந்த இருந்தால் சில இடங்களுக்கு போனீங்கன்னா படியெல்லாம் சின்னதாக இருக்கும் கொள்ளும். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கார்பெட் எல்லாம், இந்த கார்பெட்டெல்லாம் மக்கள் நடந்த மாதிரியே இல்லை.
படி படி நல்ல ஒரு நடந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக புதுசு மாதிரியே இருக்கு.
பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லு புதுசாக அப்படி அதுதான் அப்படி இருக்காருன்னு சொல்லி நம்ம ஒரு 6 மந்த் இருந்தோன்னு சொல்லலாம்.
நல்ல நீட்டாக பாவிச்சிருக்கேன் என்ன. இப்படி தான் வீடை வச்சிருக்கோம் உண்மையிலே, அந்த மாதிரி தான் இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமை காட்டுங்க கொஞ்சால. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
அப்படியே பாருங்க வாஷ்ரூம். இதான் மாஸ்டர் பெட்ரூம். நல்ல அழகான வாஷ்ரூம், உண்மையிலே நல்ல புதுசாக இருக்கு வீடு என்ன.
அப்படி மட்டும் இல்லை, அந்த
ஆனால் உண்மையாக இந்த வீடு வாங்க போகிறாள் வந்து ஒரு லக்கி தானே.
லக்கி காய் அப்படி இல்லைங்க பாருங்கள். பெட்ரூமில் இருந்து நான் காலையில் சினியோடைய பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி
நல்ல சீனரி, நல்ல வடிவா நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நல்ல ஒரு அழகான வீடு என்ன.
அப்படியே இதில் ஒரு க்ளோசெட் ஒன்று இருக்குது, க்ளோசெட் இதுக்குள்ளே இருக்குது. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரூம் வந்து
3 ரூம் இருக்கு என்னண்ணா.
3 ரூம், 3 ரூம் இருக்குது. இதுலேயே ஒரு ரூம், இதுலேயே ஒரு ரூம், இஞ்சால ஃபுல் வாஷ்ரூம்.
வாஷ்ரூம் 3 இருக்கு பாருங்க. நல்ல அழகான வாஷ்ரூம். அதோட இந்த வீட்டோட வந்து பேஸ்மெண்ட்டும் இருக்கு என்னண்ணா.
அதை பேஸ்மெண்ட்டில் ஒரு ரூம் ஒன்று இருக்கிறபடியே அதோட சேர்த்து தான் 4 ரூம்னு சொன்னேன்.
ஏ பேஸ்மெண்ட்லேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்கு.
பேஸ்மெண்ட்லேயும் ஒரு ரூம் இருக்குது.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோட கடைசியில் நாங்கள் வெளியே சொல்கிறோம்.
யா,
யாராவது வாங்க போறீங்கன்னு சொன்னால் ராஜா தர்மலிங்கத்தை நானுங்க என்ன.
ராஜா தர்மலிங்கத்துக்கு கால் பண்ணுங்கோ. 647-833-4998. அப்பாயின்மெண்ட் வச்சு கூட்டியிருந்து காட்டுவேன், பிரச்சனை இல்லை.
ஏ
உங்களுக்கு தூரம் நிற்காதீங்கோ. இது 1.5 மத்தியால் ஓட்டம்.
பட் இந்த ஃப்ரிட்ஜை வந்து பாருங்க, இப்படி டச் பண்ண லைட் எரியுது. எல்லாமே பிராண்ட் நியூ என்ன,
பிராண்ட் நியூ, எல்லாம் பிராண்ட் நியூ அப்படியே இருக்குது. பாவிச்ச மாதிரியே இல்லை பாருங்க, ஒரு அது அப்படியே இருக்குது.
பாவிச்ச மாதிரியே இல்லை சீரியஸ்லி.
இதை எப்படியே போயிருக்க நாங்கள் அப்படியே பேஸ்மெண்ட்டை கொண்டே காட்டுவோம்.
பேஸ்மெண்ட்டு கீழே போகிறோம் பாருங்க. பேஸ்மெண்ட் வந்து ஃபுல்லாக வந்து செய்திருக்கு. பேஸ்மெண்ட் கலரும் வந்து மேலே இருக்கிற மாதிரியே இருக்கு என்ன.
மச் பண்ணி இருக்கு, எல்லாம் வீட்டு எல்லாம் சேமாக இருக்குது.
வீடெல்லாம் சேம் தானே என்ன. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கீழே போகிறோம் வாங்க.
கீழே போவோம். இன்னும் ஒரு இப்போ இதில் கீழே போனோம்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற ஃபுல் வாஷ்ரூம் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது, பெரிய ஹோல் இருக்குது, எல்லாம் இதில் ரெடியாக இருக்குது.
அப்படியே வந்த உடனே இங்கால சைடில் வந்து வாஷ்ரூம் இருக்குது.
பார்த்தீங்க
வாஷ்ரூம் எல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து பேஸ்மெண்ட்னு சொல்லி தான். ஆனால் நல்ல ஒரு அகலமான விட்டு வீதியாண்டு வடிவாக குளிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாஷ்ரூம் என்ன நல்ல நீட்டாகவும் இருக்குது.
குடிக்கக்கூடியா இருக்குது. இந்த ஹோலை பாருங்கள், எந்த பெரிய ஹோலுன்னு பாருங்கள். இது பேஸ்மெண்ட் ஹோல் மாதிரியே இல்லை, பெரிய ஹோல் உண்டு.
ஏ பெரிய ஹால் மாதிரியே இருக்குது.
ரூமை காட்டுங்க, பெரிய ரூம்.
இதான் ரூம்.
ஆக்கள் பாய்க்காத அப்படியே இருக்குது, அப்படி ஒரு தரமே இருக்கவே இல்லைண்டு.
யா,
அதே மாதிரி இஞ்சால பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ரூம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே ஃபர்னஸோட வருது. இதுக்குள்ளே பெரிய ஸ்டோரேஜ் ரூம் உண்டு. இதை லாக் பண்ணியிருக்கிறபடியே நாங்கள் தண்டையில்
இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூம், பெரிய ரூம் என்ன இதெல்லாம் கவர் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ரூம் ஒன்று இருக்குது, லொக்கில் இருக்குது.
பெரிய ரூம் ஒன்று இருக்குது, ஸ்டோரேஜ்.
ஓகே, இப்போ நான் வந்து மேலே போவேனே.
மேலே போவோம் அப்படியே.
அதோட இந்த வாஷிங் மிஷின் ட்ரையர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல விலை கூடின மிஷின் போட்டிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் உடுப்பு துவைக்கணும்னு சொன்னால் கூட இதுக்குள்ளே போட்டு துவைக்கலாம்னு நினைக்கிறேன்னு பாருங்க. நல்ல ஒரு அழகான வீடு மேலே. இதான் வந்து இந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போகிற வழி. ஓப்பன் கிச்சன் வரைக்கும் வந்துட்டோம் என்ன
அப்போ இங்கே இருக்கிறோம். இதில் ஒரு ஃபயர் பிளேஸ் ஒன்று இருக்குது, காட்டுங்க.
ஃபயர் பிளேஸ் ஒன்று இருக்கு பாருங்க.
அதே
மற்ற அண்ணாக்கள் வந்து தாவரங்களை விரும்பி இருக்கணும் என்ன
தாவரங்கள் இருக்குது. நிறைய சம்மருக்கு வந்தீங்கன்னா இந்த வெளியில எல்லாம் நிறைய பூக்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கணும்.
பாருங்க.
பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரி அங்கே பின்னுக்கு பெரிய லேண்டும் இருக்குது.
யா, சகல வசதியும் இருக்கு. அதோட இந்த வீட்டை சுற்றி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் வால்மார்ட் இருக்காம், ஹொஸ்கோ இருக்கு. எல்லாமே வந்து காரில் வந்து 2 மினிட்ஸில் போய் குடிக்க முடியாம இருக்கும்.
2 மினிட்ஸில் இருக்குது. எல்லாம் கிட்ட கிட்ட இருக்குது, எல்லா வசதியோடையும் கிட்ட கிட்ட இருக்குது.
எல்லாமே கிட்ட. அதான் தேவை என்ன.
ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது.
யா
அப்போ இப்போ நியூ யாராவது புதுசாக வீடு வாங்க போயிடும், மூவ் பண்ண போயிடும், குறைஞ்ச விலையில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்க போயிடும்னு சொல்லி சொன்னால் உடனடியாக வாங்கோ, கால் பண்ணுங்கோ ராஜாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த விலைக்கு நாங்கள் சொல்ல போகிற விலைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டோ கூடி வாங்கிடலாம்.
ம் ம் ம்
கொண்டோ கூடி உங்களுக்கு maintenance fee 500 to 700 dollars வருது. இது அந்த ஃபீ ஒன்றும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு செமி டிட்டாச் ஹவுஸ் உண்டு இந்த ப்ரைஸுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னால் ப்ரைஸையும் சொல்லிடுற கையோடையே.
யா யா
இது வந்து ஆக நான் போட்டிருக்கிறது 699.
699 என்ன.
சரியாக தான் சொல்கிறேன், 699.
இப்போ ஸ்காப்ரோவில் ஒரு இதே மாதிரி வீடு வாங்கணும்னா அவ்வளோ என்ன வரும்?
இதேவான்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1.1 மில்லியன் 1.2 மில்லியன் வேணும்.
இதே மாதிரி வீடு வாங்கணும்னா.
இதே மாதிரி வீடு வாங்க வேண்டாம். அது இப்படி ஒரு புத்தம் புது வீடு வாங்கணும்னா உங்களுக்கு 1.1 1.2 ஸ்காபரில் வேணும்.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியான சீப், 699க்கு சரியான சீப். நீங்கள் ஒரு 200 300,000 போட்டிங்கன்னு சொன்னால் ரெண்டுக்கு கொடுத்துட்டு பேசாமல் இருக்க வேண்டிய.
யா,
அங்கே இதில் வந்து இங்கே வந்துன்னு இருக்கும்.
நீங்கள் வரவே தேவையில்லை.
நீங்கள் வர வந்து தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா வீடு அப்படியே புதுசாக கிடக்கிறபடியாக நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
யா
அப்படியே வந்து ரெண்டு கொடுத்து போட்டு இருக்க வேண்டிய.
யா,
கால் பண்ணுங்க ராஜா தர்மலிங்கம் 647-833-4998.
மற்றது இந்த வீடை வந்து என்னன்னு சொல்கிறது
Semi detach home.
Semi detach.
Semi detach home. இது ரெண்டு வீடு ஒன்றா இருக்கும்.
மற்றது 4 ரூம் இருக்குது பேஸ்மெண்டோட சேர்த்து என்ன.
பேஸ்மெண்டோட சேர்த்து 4 ரூம் இருக்குது. மேலே 3 ரூம், கீழே ஒரு ரூம் இதோடு இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் அட்ரஸை வந்து கட்டிங்கன்னா நான் தாரேன், கால் பண்ணுங்க, அட்ரஸை தாரேன், நீங்கள் வந்து பார்த்துட்டே போகலாம். இங்கே ஒரு ஆள் இருக்கிறார், வந்து கூட்டி வந்து காட்டுவார் உங்களுக்கு. அடியுங்கோ எனக்கு எனி டைம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த வீட்டை வந்து அப்படியே நார்மலாக சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு வாங்குற ஆட்கள் வந்து உண்மையிலேயே வந்து அதிர்ஷ்டசாலி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே வந்து இந்த வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்குது. போன்மாட்டாக இருந்தாலும் சரி, கோஸ்கோவாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எல்லாமே பக்கத்தில் இருக்குது. அதோட இந்த இடம் வந்து நல்ல ஒரு அமைதியான இடம், நல்ல ஒரு அழகான இடம், நல்ல அழகான வீடு. அது மட்டும் இல்லை, அப்படி நான் உங்களுக்கு வெளியில் காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து முன் என்ட்ரன்ஸ்லாம் நிற்கிறோம் பாருங்க. வீடு வாங்குறேன்னு சொன்னால் ராஜா தர்மலிங்கம் வந்தாவே நாடுங்கள். பாருங்க, வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்படியே உள்ளுக்கு போகிறோம். இதான் வந்து என்ட்ரன்ஸ். இப்படி நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் பாருங்க, அதில் முன்னுக்கு ஒரு மிரர் ஒன்று இருக்குது. எல்லா வீடுகள்லையுமே வந்து நார்மலாக வந்து உள்ளுக்கு என்ட்ரு பண்ண ஒரு கண்ணாடி ஒன்று இருக்க வேண்டாம், எல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு வரணும். அப்படியே இதில் க்ளோசெட் இருக்குது, ரெண்டு க்ளோசெட் இருக்குது. இது வந்து பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போகிற வழி. அப்படி உள்ள வரைக்கும் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் வாஷிங் மிஷின் அண்ட் ட்ரையர் இருக்குது, க்ளோசெட் ஒன்று இருக்குது. இது வந்து கராஜுக்கு போகிற வழி. மிஷின் எல்லாமே வந்து நல்ல நியூ மாடல். கீழே வந்து கொஞ்சம் உடுப்பு போடுறோன்னு சொன்னால் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் இப்படியே போனோம்னு சொன்னால் பாருங்க, ஓப்பன் கிச்சன். இந்த ஃப்ரிட்ஜையும் வந்து பாருங்க, அப்படியே டச் பண்ண. ஹே, நான் பாப்பா லைட் எரிஞ்சு பாருங்க, இவ்வளோ பொருட்கள் எல்லாம் இருக்குது. நல்ல எல்லாமே வந்து புதுசாக போட்டிருக்கீங்கன்னா. அப்படியே இந்த பாருங்க, இதை பார்த்து கொண்டு இருக்க ஆசையாக இருக்குது எனக்கு உண்மையிலே. அந்த தண்ணி வந்து நிற்காத பார்க்க ஆசையாக இருக்குது. இப்படி ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, கிச்சன் டிஷ் வாஷ் இருக்குது. மற்றது நல்ல ஒரு சீனரி பின்னுக்கு அப்படியே இந்த சைடில் வந்து நின்றோம்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கிற இடங்கள் பார்க்க ஆசையாக இருக்குது பாருங்க. இது சம்மருக்கு இன்னும் நல்லா இருக்கும். எல்லாமே வந்து பச்சையாக இருக்கேக்க. மற்ற அந்த இடத்துல ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்குது, வெளியில் போயிட்டு காட்டுறேன். மற்ற பார்பிக்யூ மிஷின் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு உண்மையிலே வந்து நல்ல அழகாக இருக்குது. நல்ல வெள்ளை வெள்ளை கலராகவே இருக்குது பாருங்க. அப்படி பார்த்து ஒன்றைக்க அந்த கண் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அப்படியான வர்ணம் தான் போட்டிருக்கணும். சூப்பராக இருக்குது உண்மையிலே. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த வீடு. காசு இருந்தால் நாங்களே வாங்கலாம் போல இருக்குது. நிறைய பேர் காசு வச்சிருப்பீங்க, வாங்கினீங்கன்னு சொன்னால் ட்ரெண்டு கொடுத்து நீங்கள் வந்து நல்லா காசு வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே canada வில் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் வந்து வீட்டை வாங்கி போட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அவைல் போய் பேஸ்மெண்ட்டில் இருந்து கொண்டு மேலே வந்து வாடகை கொடுத்துட்டு அந்த காசால் மோகேஜ் எல்லாம் கட்டி அவைல் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அப்படி அப்படி முன்னுக்கு வராக்களெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. யாராவது வாங்க போறீங்கன்னு சொன்னால் வாங்கலாம். இப்போ நாங்கள் வந்து அப்படியே மேலே ஏறி வந்துட்டோம். ஏறி வந்து அப்படியே இந்த பக்கம் பார்க்கவே பாருங்கள், வாஷ்ரூம் இருக்குது. அப்படியே ட்ரெக்டாக நீங்கள் வாஷ்ரூம் போகணுன்னா வாஷ்ரூம் போகலாம். பாருங்க, அப்படியே ரெண்டு ரூமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இதில் ஒரு ரூம் இருக்குது, இதில் ஒரு ரூம் இருக்குது பாருங்க. ரெண்டு ரூம் இருக்குது, க்ளோசெட் இருக்குது.
அப்படியே க்ளோஸ் இருக்குது. அடுத்த ரூமுக்கு போகிறோம். இப்போ வாங்க, இதுலேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இன்னும் வந்து வீடு ஒன்று மாற்றல. அப்படி பாருங்க இந்த இடம் இதெல்லாம் வந்து பாருங்க 6 மாதம் ஒரு வீட்டில் ஆட்கள் இருந்துட்டு அப்படி தெரியவே இல்லை. ஏன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது. நல்லா நீட்டாக வந்து பாய்ச்சி வீடை. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதான் மாஸ்டர் பெட்ரூம். அப்படியே இதில் இருந்து நல்ல சீனரி பார்க்கலாம். அந்த அப்படியே முதல் பார்த்த மாதிரியே பாருங்க, அந்த தண்ணி நிற்கிற இடமெல்லாம் தெரியுது பாருங்க. அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொன்னால் இதான் பெரிய வாஷ்ரூம். ஓகே, அப்படியே நாங்கள் இப்போ இதுலேயே வந்து ஒரு க்ளோசெட் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கீழே போகிறோம். வேறு வேறு இடத்துல எல்லாம் லைட் போட்டிருக்கீங்க. இப்போ நாங்கள் வந்து பேஸ்மெண்ட்டுக்குள்ளே இறங்குறோம். இப்படி இறங்கினோம்னு சொன்னால் எல்லாமே வந்து மேலே கீழே எல்லாமே வந்து ஒரே மாதிரியான பூட் தான் போட்டிருக்கணும். பலகைகள் வர்ணங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு கோல் மாதிரியே இருக்குது பாருங்க முன்னுக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் வாஷ்ரூம் இருக்குது. இந்த வாஷ்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய ஒரு வாஷ்ரூம் தான். யாராவது நீங்கள் இந்த வீடு வாங்கினா கீழே வந்து யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இதை வந்து வாடகை கொடுக்கலாம். இந்த இதில் ஒரு ரூம் தான் இருக்குது பேஸ்மெண்ட்டுக்கு. நல்ல ஒரு அகலமான பெரிய ஒரு ரூம் தான் இருக்குது. பேஸ்மெண்ட்டில் வந்து ஒரு ரூம் தான் வந்து செய்திருக்கணும். அப்படியே பெரிய ஒரு இது. மற்றது இதுலேயும் வந்து ஒரு பெரிய ஒரு க்ளோசெட் இருக்கு. ஆனால் அது வந்து லொக் பண்ணியிருக்கணும். ஓகே, அப்படி நாங்கள் இப்போ மேலே போகிறோம். யாராவது வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் ராஜா தர்மலிங்கம் அண்ணாவை நாடுங்கள். ஓகே, இப்போ நான் வந்து வீடை வந்து உள்பக்கம் ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நான் வந்து வெளியில் போய் என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து சுற்றி பார்ப்போம். அதோட இன்றைக்கு நல்ல வெதரும் இன்றைக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து நிற்க உண்மையாக சரியான சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாராக்கள் இங்கே ஏதாவது ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு வேலை ஒன்று எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மற்ற எல்லாமே சேம் தான். கனடாவில் வந்து வேலை தான் வந்து ஒரு இடத்த எடுத்தோம்னு சொன்னால் மற்ற எல்லாமே வந்து எல்லாமே சேம் தான். கொஸ்கோ, வால்மார்ட் அதுகளுக்கு தான் நாங்கள் போக வேண்டிய தேவை இருக்கும். அதுபோல் எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு வேலை ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு வீடு நல்ல மலிவான விலையில் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுவே ஸ்காப்ரோ பக்கம் வாங்கணும்னு சொன்னால் அண்ணா முதல்ல சொல்லி போய் பார்த்துப்பீங்க தானே. அங்கே வாங்கணும்னு சொன்னால் வீட்டு விலையில் எல்லாமே வந்து கூட. இப்படியான இடத்துல வந்து இருந்து காசை வந்து நல்லா வந்து சேவ் பண்ணலாம். என்னட்டமே காசு இருந்தேன்னு சொன்னால் நான் இந்த இடத்துல வந்து இருப்பேன். ஏன்னு சொன்னால் நல்லா காசு வந்து சேவ் பண்ணலாம் உண்மையிலே. ஓகே, இப்போ நான் வந்து வாங்க வெளியில் போய் சுற்றி பார்ப்போம். சரி, ஓகே, இப்போ வெளியில் வந்துட்டோம். இதான் இந்த வீட்டினுடைய அமைப்பு. ரெண்டு வீடாக இருக்கிறது. இப்படியே இதான் வந்து எங்களுடைய இந்த வீட்டினுடைய நம்பர் 338ஆம் நம்பர். இதில் வந்து ஒரு கராஜ் இருக்குது. ஒரு கார் வந்து விடலாம் முன்னுக்கு. மற்றது இந்த ரயில்வேல வந்து ரெண்டு கார் வந்து விடலாம். ஏன்னு சொன்னால் வாக்வே இல்லைன்னு இதில். யா,
ரெண்டு வாரத்தில் சைட்டில் விடலாம் வந்து ரயில்வேல கொண்டு உள்ளுக்கு கொண்டு வந்து சைட்டில் வந்து 4 வாரம்.
ரெண்டு கார் விடலாம், சைட்லேயும் ஒரு கார் விடலாம். யா, இதில் பாருங்க, எத்தனை மூணு கார் விடலாம். என்ன உள்ளு கொண்டு பின்ன இதில் ரெண்டு விடலாம், இதுலேயும் ஒன்று விடலாம். அப்படியே நாங்கள் இப்போ வெளியில் போய் சுற்றி பார்க்க போகிறோம். கால் பண்ணுங்கள் 647-833-4998 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 47 ராஜா தர்மலிங்கம். இப்போ நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். பாருங்க வீட்டினுடைய அமைப்பை எல்லாமே நல்ல புது வீடு என்ன, புத்தம் புதுசு என்ன. இந்த உள்ளுக்கு தான் இப்போ இந்த வெளியில் இருக்கிற இந்த சீன் காட்டுறாங்க. இந்த இடத்தெல்லாம் தண்ணி வருது என்ன.
இதில் வந்து ஒரு பாண்ட் இருக்கும், தண்ணி இருக்கும், ரெவன்யூ அலாட் இருக்குது.
இதுக்கு நிற்கும் போல என்ன சம இருக்குது.
சம்மருக்கு நல்ல ஒரு ப்ரீஸ் ஒன்று வரும்
நல்ல பாபிக்கு போட்டு நல்ல ஒரு ஃபன் ஒன்று எடுக்கலாம் என்ன.
பண்ணடிக்கிற வீடு. அதில் மட்டும் இல்லாமல் இதில் எந்த ஒரு 10 to 15 minutes தான். அதில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் ஸ்கூல் இருக்குது, டே கேர் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது, காஸ்கோ இருக்குது, வால்மார்ட் இருக்குது, டிமோட்டன் இருக்குது, மெக்டானல்ட்ஸ் இருக்குது, கனேடியன் டயர் இருக்குது, டொலராமா இருக்குது, மற்றது ஹோம் டிப்போ இருக்குது, 401 ஹைவே கிட்ட எல்லாம் 10 to 15 minutes.
எல்லாமே இருக்கு என்ன,
Mini airport இருக்குது, பீச் இருக்குது, 10 to 15 minutes. இவ்வளோ இருக்குது பக்கத்தில்.
எல்லாம் சகல வசதியும் தேவையான எல்லாமே இருக்கு என்ன.
சகல வசதியோடு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே இங்கே ஓடி தெரிய தேவையில்லை. 2 கேமரா ஊட்டி இருக்குது, முன்னுக்கு பின்னுக்கு.
யா, அதோட எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகான வீடுகள் என்ன சுற்றி இருக்கிற எல்லாம் எல்லாமே புது வீடு என்ன.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே புது வீடுகள்.
யா, ஓகே, இப்போ நாங்கள் வந்து முன்ன போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்யப்போகிறோம். இந்த வீடு யாராவது வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் ராயா தர்மலிங்கம் அந்த நாடுங்கள். ஓகே, இது இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.